Up and it was just a blaze. Everything, you know, it was, a, it was an absolute nightmare. It was, it was like something out of a horror movie.
And then suddenly I saw the big flames coming out from the window.
முன்னெப்போதும் இல்லாத வகையில பிரித்தானியா ஒரு மிகப்பெரிய பின்னடைவுக்குள்ள போய்கொண்டிருக்கு. பட்ஜெட் அடுத்த மாதம் அறிவிக்கப்பட இருக்கிற இந்த நேரத்துல பிரித்தானியாவினுடைய பிரதமர் Kier Starmer பொதுமக்களிடமும் சர்வதேசத்திடமும் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டிருக்கிறார். இதற்கான காரணம் என்ன? பிரித்தானியா இப்போது சந்தித்துக் கொண்டிருக்கிற பின்னடைவுகள் யாது? லண்டன் பகுதியில ஏற்பட்ட தீ விபத்திற்கான காரணம் என்ன? லெஸ்டர் பகுதியில எண்பது வயதான முதியவர் சிறுவர்களால தாக்கப்பட்டார். அவருடைய இப்போதைய நிலைமை என்ன போன்ற பல செய்திகளோட சேர்த்து அகதிகள் பிரித்தானியாவுக்குள்ள வாரத்திற்கு ஏற்கனவே பிரித்தானிய அரசாங்கம் பச்சை கொடி காட்டியிருக்கிற இந்த நேரத்துல இந்த அகதிகளை பிரித்தானியாவுக்குள்ள கொண்டு வருவதற்கான ஒரு புதிய முறைமை அறிமுகப்படுத்தப்பட இருக்கிறது அப்படின்ற ஒரு தகவலும் கசிந்திருக்கிறது. இது போன்ற பல விடயங்களை இந்த வீடியோவில் பேச போகிறோம். நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். தொடர்ச்சியாக இந்த சேனல்ல வீடியோ பார்க்கிற அத்தனை நண்பர்களுக்கும் நன்றி. முதல் தடவையா இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம பழைய வீடியோக்களை போய் பாருங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க, மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லெஸ்டர்ல இருக்கிற பிராங்க்லின் பார்க்ல ஒரு எண்பது வயதான முதியவர் பீம் கோலி என்று அடையாளப்படுத்தப்படுகின்ற இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த ஒருவர் தாக்குதலுக்குள்ளாகி வைத்தியசாலையில அனுமதிக்கப்பட்டிருந்தார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை பின்னேரம் ஐந்து சிறுவர்களால இவர் தாக்குதலுக்குள்ளானதாகவும் இதற்கு பின்னால ஒரு வாக்குவாதம் இருந்ததாகவும் சொல்லப்பட்டது. நாயோட வளம போலவே வாக்கிங் போன இந்த நபர் இந்த சிறுவர்களால தாக்கப்பட்டு வைத்தியசாலையில தீவிர சிகிச்சை பிரிவுல அனுமதிக்கப்பட்டிருந்தார். திங்கட்கிழமை மாலை இவர் உயிரிழந்ததாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இவருடைய உயிரிழப்பை தொடர்ந்து இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட ஐந்து சிறுவர்களை கைது செய்திருந்தார்கள். இந்த ஐந்து சிறுவர்களும் பன்னிரண்டு தொடக்கம் பதினான்கு வயதுக்கு உட்பட்டவர்கள் அப்படின்ற ஒரு அறிவிப்பும் கிடைத்திருந்தது. இவர் உயிரிழந்த பிற்பாடு இதுல நான்கு சிறுவர்கள் விடுதலை செய்யப்பட்டிருப்பதாகவும் பிரைம் சஸ்பெக்டாக ஒருவர் கைது செய்யப்பட்டு வைத்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நபரை பற்றி நண்பர்கள் உறவினர்கள் சொல்லும் போது மிகவும் அன்பான ஒருவர், யாரிடமும் சத்தம் போட்டு கூட பேசாத ஒரு நபர், அவருடைய பாட்டுல இருக்கக்கூடியவர், இவருக்கு இப்படியான ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது, பேரதிர்ச்சியை அளிக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மூன்று பிள்ளைகளின் தந்தையான இவருக்கு கழுத்து பகுதியில தீவிரமான தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. கழுத்து என்பு உடைந்ததுதான் இவருடைய மரணத்திற்கு காரணம் அப்படின்னு சொல்லி பிரேத பரிசோதனை அறிக்கையில சொல்லியிருக்காங்க. இந்த சம்பவம் பிரித்தானியாவுல மிகப்பெரிய பேசுபொருளாகி இருக்கிறது. சிறுவர்கள் இப்படியான குற்றங்கள்ல ஈடுபடுவதை தடுப்பதற்கான புதிய சட்டங்கள் வரையப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாகவும் எதிர்பார்க்கப்படுகிறது.
டோரிஸ் கட்சியினுடைய அடுத்த தலைவராக யார் வருவார் அப்படின்ற எதிர்பார்ப்பு பிரித்தானியாவினுடைய அரசியல் வட்டாரத்தில் மிகப்பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கிறது. இந்த நேரத்தில் முன்னாள் ஹோம் செக்ரட்டரியாக இருந்த பிரீத்தி பட்டேல் தோல்வி பெற்றதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தேர்தலை பொறுத்தவரையில டோரிஸ் கட்சியினுடைய அடுத்த தலைவராக யார் வருவார் அப்படின்ற எதிர்பார்ப்பு ஏறி இருந்த நேரத்துல மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட பிரீத்தி பட்டேலுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி முதற்சுற்று வாக்கெடுப்புகளின் போது தெரிய வந்திருக்கிறது. டோரிஸ் கட்சியினுடைய அடுத்த தலைவராக வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக சொல்லப்படுவது யாருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ரோபர்ட் ஜான்ரிக்கு அதிகமான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. முன்னாள் ஹோம் செக்ரட்டரி ஜேம்ஸ் கிளவலிக்கு இதில் அதிக வாய்ப்புகள் இருப்பதாக எதிர்பார்க்கப்பட்டிருந்த போதிலும் அவருக்கான வாய்ப்பும் கை நழுவி போவதாக டோரிஸ் கட்சியினுடைய விவகாரங்கள் தெரிவிக்கிறது. சவுத் ஈஸ்ட் லண்டன்ல கேட்ஃபர்ட் அப்படின்ற பகுதியில ஒரு கட்டிடத்தில் தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இந்த தீ விபத்தானது புதன்கிழமையான இன்று மதியம் ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஒன்பதாவது மற்றும் பத்தாவது மாடியில இந்த தீ விபத்து ஏற்பட்டிருப்பதாகவும் இந்த தீ விபத்தின் போது உடனடியாக செயற்பட்ட தீயணைப்பு படையினர் தீயினை கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இந்த தீ பரவலுக்கான காரணங்கள் என்ன அப்படின்றது குறித்தான விசாரணைகளையும் ஈடுபட்டு கொண்டிருக்காங்க. லண்டன் பகுதியை பொறுத்த வரைக்கும் இந்த தீ விபத்துகள் அதிகரித்துட்டே போயிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு தீ விபத்து சில வருடங்களுக்கு முன்னால நடந்திருந்தது. அந்த தீ விபத்துல ஏற்பட்ட கசப்பான அனுபவங்கள், அதுல பிரித்தானிய அரசாங்கம் விட்ட பிழைகள் சம்பந்தமான செய்தியும் இந்த வீடியோல வர காத்திருக்கு. யூகேனுடைய ஸ்டேட் பென்ஷன் நானூறு பவுன்களால அதிகரிக்கப்பட போகிறது அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது. அடுத்த பட்ஜெட்ல இந்த திட்டம் முன்மொழியப்படலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. பன்னிரெண்டாயிரம் பவுண்ட்ஸ் ஒரு வருடத்திற்கு பென்ஷனாக வழங்கப்படலாம் அப்படின்ற எதிர்பார்ப்பும் நிலவுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றுக்கு பிறகு பிறந்தவர்களுக்கு இந்த பென்ஷன் வழங்கப்படலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே வின்டர் ஃபியூல் பேமெண்ட்டை தடை செய்ததுக்கு பிற்பாடு இந்த பென்ஷன் அதிகரிப்பானது பிரித்தானியாவில் இருக்கிற வயது கூடியவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு கிரென்ஃபால் டவர் அப்படின்ற கட்டிடத்துல மிகப்பெரிய ஒரு தீ விபத்து ஏற்பட்டிருந்தது. இந்த தீயை கட்டுப்படுத்த முடியாம பிரித்தானிய அரசாங்கம் அந்த நேரத்துல திணறியதும் மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. இந்த சம்பவத்தின் போது எழுபத்தி இரண்டு பேர் பரிதாபகரமாக தீயில் கருகி உயிரிழந்த சம்பவம் பதிவாகி இருந்தது. கடந்த ஆறு ஏழு ஆண்டுகளாகவே இது சம்பந்தமான விசாரணைகள் இடம்பெற்று வந்தது. இந்த தீயை கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி பாதிக்கப்பட்டவர்கள் சார்பாக தொடுக்கப்பட்ட வழக்குகளின் மூலம் இந்த தீ விபத்து ஏற்பட்ட கட்டிடத்தினுடைய கண்ட்ராக்டர்ஸ் முதற்கொண்டு அனைத்து தரப்பினரும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார்கள். இந்த விசாரணையுடைய தீர்ப்பு இன்றைய நாள் வெளிவந்திருக்கிறது. இந்த விசாரணையுடைய அறிக்கையில தெரிய வர விஷயம் என்ன அப்படின்னா, பிரித்தானிய அரசாங்கம் பல இடங்கள்ல இது சம்பந்தமாக அசமந்த போக்கோட செயற்பட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு திடுக்கிற தகவல் வெளிவந்திருக்கிறது.
இதுல சம்பந்தப்பட்ட பல நிறுவனங்கள் போலியான விடயங்களை செய்திருப்பதாகவும் போலியான முறையில பாதுகாப்பற்ற முறையில செயற்பட்டிருப்பதாகவும் ஆயிரத்தி எழுநூறு பக்கங்களை கொண்ட இந்த அறிக்கை சொல்கிறது. அந்த நேரத்தில் பிரித்தானியாவினுடைய தீயணைப்பு படையில இருந்து வந்த வீரர்களுக்கு போதிய அளவு அனுபவம் இருக்கவில்லை அப்படின்றதும் அவர்களுக்கான ட்ரைனிங் சரியான முறையில வழங்கப்படவில்லை அப்படின்ற ஒரு தகவலும் வெளிவந்திருக்கிறது. இந்த சம்பவத்தின் போது குறிப்பிட்ட கட்டிடத்துல தீயொழுக்குக்கான அபாயம் இருந்ததாகவும் இந்த அபாயம் பல முறை சுட்டிக்காட்டப்பட்டதாகவும் சரியான முறையில இந்த பில்டிங் இன்சுலேட் செய்யப்படவில்லை அப்படின்ற ஒரு கருத்தும் இப்போது வெளிவந்திருக்கிறது. இது குறித்து பாதிக்கப்பட்டவர்களுடைய குடும்பங்களுக்கு சரியான நிவாரணங்களை வழங்க வேண்டும் அப்படின்ற துணியில பலரும் ஆர்ப்பாட்டங்களையும் போராட்டங்களையும் மேற்கொண்டு வரதையும் அவதானிக்க முடிகிறது. கிங்ஸ்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிறுவனம் இந்த கட்டிடத்தினுடைய இன்சுலேஷன் செய்ததாகவும் இந்த இன்சுலேஷனின் போது பல குளறுபடிகள் ஊழல்கள் ஏற்படுத்தப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. பிரித்தானியாவினுடைய பிரதமராக இருக்கிற கியர் ஸ்டாமர் இது குறித்து பொதுமக்களிடமும் சர்வதேசத்திடமும் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டிருக்கிறார். இது பிரித்தானியாவினுடைய ஒரு நிர்வாக குறைவினால் ஏற்பட்ட விபத்து. இந்த விபத்துல பாதிக்கப்பட்ட அல்லது உயிரிழந்த எழுபத்தி ரெண்டு பேரையும் காப்பாற்றக்கூடிய ஒரு நிலைமை இருந்தது. இருந்தாலும் நாங்கள் கைவிட்டு விட்டோம் அப்படின்னு சொல்லி பகிரங்கமான மன்னிப்பு கேட்க வைக்கிற ஒரு விடயமாக இது மாறி இருக்கிறது. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், இந்த பிளட் ஸ்கேண்டல் அப்படின்ற ஒரு ஸ்கேண்டல்லையும் பிரித்தானியாவில மிகப்பெரிய விஷயங்கள் வெளிவந்திருந்தது. பூதாகரமான விடயங்கள் வெளிவந்து பிரித்தானியா மன்னிப்பு கேட்டிருந்ததையும் உங்களுக்கு ஞாபகப்படுத்த வேண்டும். அதே போன்று இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நடந்த இந்த தீ விபத்து இப்போது மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறியிருக்கிறது. அதற்கு பிறகு பிரித்தானியாவினுடைய தீயணைப்பு படையினர் வந்து அதிகம் ட்ரெயின் பண்ணப்பட்டார்கள். அவர்கள் இப்போது சரியான நிலையில் இருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு தகவலையும் வெளியிடுறாங்க. பாதுகாப்பற்ற முறையில பிரித்தானியாவுக்கு கடல் மார்க்கமாக வருகின்ற படகுகள் விபத்துக்குள்ளாகி பலர் உயிரிழக்கிற சம்பவங்கள் கடந்த காலங்களில் பதிவாகி இருந்தது. நேற்றைய தினம் கூட பன்னிரண்டு பேர் நீரில் மூழ்கி பரிதாபகரமாக உயிரிழந்திருந்தார்கள். அதற்கு பிறகு பிரித்தானியாவுக்கு அகதிகளாக தஞ்சம் கோரி வருபவர்களுக்கு பாதுகாப்பான ஒரு வழிமுறையை ஏற்படுத்த வேண்டும் அப்படின்ற ஒரு வாதம் என்ஜிஓக்களாலும் ரெட் கிராஸ் சொசைட்டிகளாலும் முன்வைக்கப்பட்டது. இது குறித்து அரசாங்கம் கவனம் செலுத்தும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஏற்கனவே ருவாண்டாவுக்கு அனுப்பும் திட்டம் ஸ்கிராப் செய்யப்பட்ட நிலையில இது மிகப்பெரிய ஒரு மாற்றமாக பிரித்தானியாவுல பார்க்கப்படலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இது குறித்து மனித உரிமைகள் ஆர்வலர்கள், என்ஜிஓக்கள், ரெட் கிராஸ் சொசைட்டி போன்றன என்ன சொல்றாங்க அப்படின்னா, பிரித்தானியாவுக்கு உயிராபத்து இருக்கிறவங்க தான் பாதுகாப்பு தேடி வராங்க. அப்படி வரும்போது அவர்கள் எப்பாடுபட்டாவது இங்க வரணும் அப்படின்றதுக்காக பாதுகாப்பற்ற முறையில இங்க வந்துட்டு இருக்காங்க.
இவர்கள் பாதுகாப்பாக வருவதற்கான ஏதேனும் ஒரு வழிமுறையை செய்ய வேண்டும். இப்படியான படகுகளை கண்டால் பாதுகாப்பான படகுகள் மூலம் அவர்களை பிரித்தானியாவுக்குள்ள கொண்டு வரக்கூடிய ஒரு பொறிமுறையை தீட்ட வேண்டிய அவசியம் இருக்கு அப்படின்ற ஒரு தகவலையும் அவங்க வெளியிடுறாங்க. பிரித்தானியா தொடர்ந்தும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் ஏழைகளுக்கும் உதவிக்கரம் நீட்டும் ஒரு நாடாக இருக்கும் அப்படின்ற ஒரு மிக முக்கியமான கருத்தையும் அவர்கள் வெளியிடுகிறார்கள். பாதுகாப்பற்ற படகுகள்ல நூற்றுக்கும் அதிகமானவர்கள் வருவது ஒரு மிகப்பெரிய காரணமாக இருக்கிறது. பிரான்ஸ், ஜெர்மன் போன்ற இடங்கள்லையும் சுவிட்சர்லாந்துலையும் இவங்களுக்கான புகலிடத்தை தேடிக்கொள்ளலாம் அப்படின்னு இருக்கிற நேரத்துல இவர்கள் பிரித்தானியாவை நாடுவதற்கான பல காரணங்கள் வகைப்படுத்தப்படுகிறது. அதுல மிக முக்கியமான காரணம் ஆங்கிலம். ஆங்கிலம் அப்படின்ற மொழியில இவர்களுக்கு ஏற்கனவே முன் அனுபவம் இருக்கு அப்படின்றதுனால சர்வைவல் பாயிண்ட் ஆஃப் வியூல பார்க்கும்போது யூகேல இவங்க சர்வைவ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் அப்படின்றதுனால பிரித்தானியாவை நாடி பல மக்கள் வாரதாக இருக்காங்க. இவர்கள் வரும்போது விமானம் மூலமோ அல்லது வேறு வழியிலேயோ பிரித்தானிய அரசாங்கமே பாதிக்கப்பட்ட இடத்தில இருந்து இவங்களை யூகேக்குள்ள கொண்டு வரக்கூடிய திட்டம் ஒன்று சரிவர ஒழுங்கமைக்கப்பட வேண்டும் அப்படின்ற ஒரு நோக்கத்துல தான் இந்த திட்டத்தை இவங்க முன்மொழிகிறாங்க. இது பிரித்தானிய மக்களால எந்த அளவு தூரம் ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்றது தெரியாது. ஏற்கனவே அதிகப்படியான பணம் பெனிஃபிட்டாக இந்த அசைலம் கோரிக்கையாளர்களுக்கு வழங்கப்படுகிறது அப்படின்ற ஒரு மாபெரும் குற்றச்சாட்டு பிரித்தானியாவில் இருக்கிறது. பிரதமர் கியர் ஸ்டாமருடைய ஆரம்ப நாட்கள்ல இப்படியான விமர்சனங்களும் குற்றச்சாட்டுகளும் தொடர்ந்து முன்வைக்கப்பட்டு கொண்டு வந்து கொண்டிருக்கு. இந்த குற்றச்சாட்டுகளுக்கு பிரதமர் எப்படியான வகையில பதிலளிக்க போகிறார் அப்படின்றத பார்ப்பதற்காக பிரித்தானிய மக்கள் ஆர்வத்தோட இருக்காங்க. இந்த வீடியோவை முழுசா பார்த்திருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். தொடர்ச்சியாக இந்த வீடியோ பார்த்திருந்தீங்கன்னா மறக்காம நம்ம பழைய வீடியோக்களையும் போய் பாருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. இந்த சேனலை உங்க நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் சுவாரஸ்யமான புதிய செய்திகள் தகவல்களோட உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.